ரூபாய் மூவாயிரத்து ஐநூறு கோடி மதிப்புள்ள தொழிலை நடத்தி ஆயிரக்கணக்கான கடைகளை வச்சிருந்த ஒருத்தர் இப்போ இருபது வருஷம் ஜெயில்ல இருக்காருன்னா நம்ப முடியுதா? பாலிவுட் பட ரேஞ்சுக்கு ஒரு உண்மை கதை. சி ஆர் சுப்ரமணியன் ஒரு ஐஐடி ஐஐஎம் மாணவர், இன்ஜினியர், பேங்கர்னு பல முகங்கள். தொன்னூற்று ஒன்னுல விஸ்வபிரியா நிதி சேவைன்னு ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சு நிறைய லாபம் கிடைக்கும்னு ஆசை காட்டி சுமார் ஐநூற்று எண்பத்தி ஏழு முதலீட்டாளர்கள் கிட்ட இருந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல வசூலிச்சிருக்காரு. அப்புறம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழுல சுபிக்ஷான்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் சங்கிலியை ஆரம்பிச்சாரு. இந்தியா முழுக்க ஆயிரத்து அறுநூறு கடைகள், மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புன்னு செம்ம பிசினஸ். ஆனா விஸ்வபிரியால வர்ற பணத்தை சுபிக்ஷாவுல முதலீடு செஞ்சு பழைய முதலீட்டாளர்களுக்கு புதுசா வர்ற பணத்திலிருந்து வட்டி கொடுத்து போன்சி ஸ்கீம் மாதிரி ஓட்டிட்டு வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டுல சுபிக்ஷா திவாலாக எண்பதுக்கும் மேல போலி கம்பெனிகள் ஆரம்பிச்சு முதலீட்டாளர்களை ஏமாத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல அபேஸ் பண்ணியிருக்காரு. இப்போ அவருக்கு இருபது வருஷம் ஜெயில் தண்டனை, ரூபாய் ஒன்பது கோடி அபராதம். நம்ம காசை எங்க முதலீடு பண்றோம்னு தெரிஞ்சு கவனமா இருக்கணும் நண்பர்களே.